இந்த மீனை பற்றி ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன். இதை டைரெக்டாக நம்ம ஆற்றுல போய் உயிரோடு பிடிச்சிட்டு வந்த மீன், கடல் மீன் கிடையாது. அதனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாகவும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அனைவரும் உயிரோடு பிடிச்சி வெட்டி வாங்கிட்டு வந்து செஞ்சிட்ருக்குறோம். ஓகே, நன்றி. ஃபிஷ் கடி நைட்டுக்கு டின்னர் ரெடியாகுது பாருங்க, வாங்க சாப்பிட்லாம். வேறு லெவலில் இருக்குது. கருகுதா இல்லையான்னு தெரியல, நான் தான் செஞ்சிட்ருக்கிறேன். இது கருகிருச்சோ தெரியல, எடுத்து இங்கே வைக்கலாம். இது எல்லாமே திருப்பி போடலாங்களா? வெந்துருச்சா இல்லையான்னு தெரியல. ஏதோ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் செஞ்சு சாப்பிட வேண்டும். வெந்தா மட்டும் தெரியும். நெடி பாருங்க எப்படி அது இருமல் காரஞ்சாரமாக இருக்க மாட்டேங்குது. அதனால தான் இவ்வளோ இது. அனைவருக்கும் மீன் ரெடியாக இருக்கிறது. அனைவரும் வந்து சாப்பிடலாம். வருக வருக என வரவேற்கப்படுகிறது.